கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அலைகிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை
இவ வேற என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. மது வேமா வா.
வரேங்க, நீங்கள் முன்னாடி போங்க, நான் வரேன். நீங்கள் கீழே வெயிட் பண்ணிட்டு இருங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
சரி, நான் அந்த ஃபைல் எடுத்துட்டு கிளம்புறேன். சரி, நம்ம கிளம்புவோம். எங்கதே வச்சிருப்பான்னு தெரியல இந்த ஃபைல்லாம். சரி, அங்கே போய் தேடுவோம். அங்கதான் இருக்குன்னு தெரியல ஃபைல் வேற.
சரி, நம்ம போய் வெளியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். லலலா. இப்போ என்ன பண்ண? சரி, ஏதாவது ஒரு சாரி கட்டுவோம். எந்த சாரி எடுத்து கட்டுவோம்? Violet green, light green, pink எது கட்டலாம்? என்னை நான் பெண்ணாக எப்போதும் உணரல, உன்னால பெண்ணானே எப்படி என தெரியல, விலகி இருந்திர கூறுமோ பழகும் வேலையில. வைரம் போல பெண்ணின் மனது உலகிலே, அது தோன்றும் வரை புதைந்து கிடக்கும் என்றும் மண்ணிலே.
கஞ்சாடையில் உன்னை அறிந்தேனடி.
என் பாதையில் இன்று உன் காலடி. ஐயோ
இங்க என்ன சங்கீதா கீதம் நடந்துட்டு இருக்கு போல. ஏமா கிளம்பி ஆஃபீஸ்க்கு வானா?
ரவி, எதுக்கு இப்போ உள்ள வந்தீங்க? வெளியே போங்க ரவி.
என்னடி ஓவரா பண்ணிட்டு இருக்கா? சரி வேமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும்.
சரி, எப்போதும் போல சாரி கட்டிட்டாருன்னு சொன்னேன். நீங்கள் தான் பட்டு சாரி கட்ட சொன்னீங்க, அதான் எதுக்குன்னு கேட்கணும்.
அதுவா, அது வந்து இன்னைக்கு ஒருத்தவங்க புது பொசிஷன் போறாங்க, அதை எல்லாரும் செலிப்ரேட் பண்ண போறோம், அவ்வளோதான்.
ஓ, அப்படியா? நேற்று சொன்னீங்க நியூ ஜாயினிங் அவங்களா?
இல்லை இல்லடி, உனக்கு தெரிஞ்சவங்க தான் எல்லாரும். வா அங்கே போய் பேசிக்கலாம்.
சரிங்க, சரி நீங்கள் வெளியே இருங்க, நான் போய் மாற்றிட்டாரே.
சரி, நாங்கள் திரும்பிக்கிறேன், நீ மாத்தியமா?
ஆ சரிங்க.
சரி, தூக்கி வெளியே போட்டு வச்சிருக்க எல்லாத்தையும்.
செலக்ட் பண்ண வேணாமா?
சரி சரி போ. சரி, நம்ம வெயிட் பண்ணுவோம், மாத்திட்டாட்டும்.
நான் போய் மாற்றணும்.
மது பார்க்கக்கூடாதான் பார்த்துட்டேன்டி, எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்குடி.
சரி, சாரியை கட்டிட்டோம். சரி போகலாம். <laughs> ரவி விடுங்க ரவி.
இல்லை இல்லை முடியாதுடி அலைக்கு.
லவ் யூடி என் பொண்டாட்டி அழகி. அழகா இருக்க பொண்டாட்டியே கொஞ்சம் வந்தா அவன் புருஷனே இல்லை. அதான்.
சரி சரி, ஆஃபீஸ் போகணும், லேட் ஆச்சுன்னு சொன்னீங்களே, வாங்க.
சரி டி, வா போலாம். ஃப்ரிட்ஜில் அம்மாட்ட சொல்லி பூ வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன், அதை எடுத்துட்டு போய் தலையில வச்சுட்டு வா.
சரிங்க.
சரி வாடி போலாம்.
மீனாவும் ராஜு கிளம்பிட்டாங்களான்னு வேற தெரில.
சரி வா, போய் வெளியே போய் பார்ப்போம். நீ வேகமாக குளிச்சு கிளம்பிட்டு வா, டைம் ஆச்சு, ஆஃபீஸ் போகணும்.
சரிங்க, ஏதோ 5 நிமிஷம் சாரி மாற்றிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
கிளம்பிட்டே போகலாம்.
கிளம்பிட்டியா? சரி வா போகலாம்.
ம்.
டீடா ராஜு கிளம்பியாச்சு, இன்னும் என்ன நோண்டிட்டு இருக்க ஃபோனை? டேய் இன்னும் விக்னேஷ் வரல, அவன் கிளம்பிட்டு இருக்கியா? அன்பும் வரல, கிளம்பி வரட்டு, வெயிட் பண்ணு. சரிடா. விக்னேஷ் வந்துட்டான், இன்னும் அன்பு தானே?
அன்புமா கிளம்பிட்டியா? ஆஃபீஸ் லேட் ஆயிடுச்சு பாரு. அண்ணி ஒரே ஒரு நிமிஷம் வந்துட்டேன், அவ்வளோதான். ம் சரிடா, லேட் ஆச்சுல அதான் சொன்னேன் நான். ம் சரிங்க, நீ வந்துட்டேன். ஆ இந்தா கிளம்பிட்டேனே, வாங்க போகலாம்.
ம் சரி வாங்க எல்லாரும் கிளம்புவோம். மீனா மீனா.
சரிடி அக்கா கிளம்புவோம், லேட் ஆயிடுச்சு வா. அண்ணி கூப்பிட்றாங்க பாருங்க. சரி அன்பு கிளம்புவோமா? ம். அவன் போல் நிற்கிறாரே. ஐயோ முடியலையே, வயிறு வலிக்குதே அண்ணி, வலிக்குது. ஆமா அம்மா. ஐயோ அண்ணி என்னால் முடியலை, ரொம்ப வலிக்குது அண்ணி, ரொம்ப பெயினாக இருக்குது. பொறு பொறு, இப்போ தான் உனக்கு பெயின் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு எல்லா பாசிபிளும் இருக்குது உனக்கு. அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு பண்ணலாம். நர்ஸ்லாம் வந்துடுவாங்க. இப்போ இன்னும் மிதுன் தான் உனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். அதாவது உன்னை பார்க்க போகிறோம், ஆப்ரேஷன் கிடையாது. உனக்கு சிசேரியன் பண்ணலாம் தான் நினச்சேன் ட்வின் பேபினால். ஆனால் நார்மல் பெயின் அதுவாகவே வந்தனால பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிதுன் வரட்டும். நீ என்னால் முடியல, நீ எனக்கு ஏதாவது பண்ணுங்க. அது உனக்கு ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குல்ல, ஏறட்டும், வெயிட் பண்ணு, இப்போ வந்துடுவாங்க. நர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வைங்க, இப்போ வந்து ஆரம்பிக்கலாம். பாதி இறங்கிடுச்சு சார். சரி, குளுக்கோஸ் பாதி இறங்கிடுச்சுல, இன்னும் ரொம்ப பெயினாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டேன்னா பேபி எடுத்துலாம். ஓகே? நீ என்னால் முடியல, நீ சுத்தமாக ஜெகன் வர சொல்லுவ. எங்கே அவன்? அவன் வெளியே தான் நின்றுட்டு இருக்கா அழுந்துக்கிட்டு, வெயிட் பண்ணு. சரி, ஹாஸ்பிட்டலுக்குள்ளெல்லாம் விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க பிரசவ வார்டெல்லாம். சரியாம்மா? நீ என்னால் முடியல, நீ சுத்தமாக ரொம்ப வலிக்குத நீ. ஆ
ஐயோ அவ வேற உள்ள கத்திட்டே இருக்கா, என்னால் அவ படுற கஷ்டத்தை தாங்கவே முடியல.
ஆ வலிக்குதே.
ஐயோ என்ன பண்ணனே தெரியல, இப்படி உட்காந்துருக்கேனே நான் வேற. யாழினி யாழினி, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லடி.
ஆ அம்மா வலிக்குது. ஜெகன் ஜெகன் அம்மா வலிக்குது, முடியல முடியல அண்ணி.
ஐயோ ஐயோ குழந்தை சவுண்டு கேட்குது, ஒரு குழந்தை பிறந்திருக்குமோ?
யாழினி நல்லா புஷ் பண்ணுங்க. ஐயோ அம்மா. ஆ
ஓ thank God, ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு.
அம்மா.
ரெண்டு குட்டி பேபிஸ் பாருங்க.
அவ கொஞ்சம் மயக்கத்தில் போயிட்டா, விடுங்க மிதுன். சரி, வெளியே போய் ஜெகன்ட்ட காமிச்சிட்டாரே.
குள்ளே கூப்பிடுங்க ஜெகனையும், பார்க்கட்டும் யாழுவ.
ஜெகன் உள்ளவா.
இதோ வரேன்க்கா. அலு யாழுமா?
ம்.
சார் அவங்க கொஞ்சம் மயக்கத்துல இருக்காங்க, அதான்.
குழந்தை பிறந்துருச்சாக்கா?
ஆமாண்டா, குழந்தை பிறந்துருச்சு. இங்கே பாரு.
ஐயோ அழகா இருக்குக்கா. ஒன்று யாழுவ மாதிரி, ஒன்று என்ன மாதிரி.
ஆமாம், உன்ன மாதிரி அவளை மாதிரி தான் இருக்கு.
Congratulation Jagan.
Thank you thank you.
ஆ ம் ம்.
அழுமா கண்ணை முழிச்சிட்டியா?
ம், முழிச்சிட்டே. சரிடா, அவளை ரொம்ப ஸ்டெயின் பண்ண விடாம பார்த்துக்கோ.
ம் சரிக்கா. ம் ம் thanks D. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீல, சாரி டி.
சரி விடுடா, இருக்கட்டும். இந்தாங்க பேபியை வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க, சரியா?
ம் சரிக்கா.
அடுத்த கேஸ் இருக்காங்க, போகிறோம்.
ம் சரிக்கா.
பாரு, உன் மகன் நல்லா முழிச்சு முழிச்சு பார்க்குறா. உன் மகன் தான் தூங்கிட்டே இருக்கான்.
பிறந்தோடனே ஒரே கத்து ரெண்டு பேருமே. இப்பவே ரொம்ப சைலண்டா இருக்காங்க. அதுவும் அந்த பொண்ணு தான் முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருக்கா, அந்த பையன் கூட தூங்கிட்டியான்.
அதான் இந்த குழந்தை பிறந்துச்சு டாக்டர்.
மொத உன் ஒய்ஃப் தான் வந்தா, அதுக்கப்புறம் தான் நீ வந்த.
ஓ அப்படியாக்கா, சரி.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஜெகன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை யாழு, ட்ரிப்ஸ் ஏறுதுல ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குங்க. சரிங்க. நீ மதுக்கும் மீனாக்கெலாம் சொல்லிடுங்க, அவங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிடுங்க. ஏற்கனவே ஃபோன் பண்ண சொன்னாங்க, இப்போ குழந்தையே பிறந்துருச்சு, சொல்லிடுங்க. நீ காலையில் தான் ஃபோன் பண்ணா, இன்னும் டைம் இருக்குது, 10 டேஸ் இருக்குன்னு சொன்னேன். ம் சரி சரி, நான் சொல்லிடுறேன் அவர்கிட்ட.
ஆமாம் ஆமாம், சொல்லிடுங்க.
சரி, நான் அடுத்த கேஸ் பார்க்க போகிறேன், பாய். ஆ சரிங்க. நீ உன் பையன் அழுக ஆரம்பிச்சிட்டான், பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும். சரிங்க. நீ
ஹாய் காய்ஸ், நீங்கள் எதுக்கு உங்கள் எல்லாரையும் இப்படி கூப்பிட்டு நிற்க வச்சிருக்கேன்னா, இன்னைக்கு நம்ம கம்பெனியோட நியூ எம்டி அவங்க யாருன்னு நம்ம சொல்ல போகிறோம் இப்போ.
ஓ அப்படியாங்க சார், சூப்பர். யார் சார்? ரொம்ப ஆர்வமா இருக்கும் யாருன்னு.
பொறுங்க பொறுங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச உங்க கூடயே இருந்த ஒருத்தவங்க தான். ஓ அப்படியாங்க சார், சூப்பர். ஏஞ்சல் வந்துட்டாங்களா?
ஆ எஸ் சார், வந்துட்டேன்.
பிரவீன் வரலையாமா?
சார் இது வந்துடுறேன்னு சொன்னா பக்கத்துல வந்துட்டான் போல.
சரி சரி, அவனுக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
ம் ஓகேங்க sir.
Good morning sir, late ஆயிடுச்சு கொஞ்சம் வர்றதுக்கு. சரிடா அரவிந்த், வர்ற நேரமா இது? சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான். சரி சரி, எல்லாரும் இப்போ கேட்டுக்கோங்க. ஜெகன் வரலையா?
சாரி சார், என்கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க, ஜெகனும் யாழினியும் வர முடியாதாம். யாழினி காலையில் பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க தான்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. மிச்சம் எல்லாரும் இருக்காங்களே?
ஆ எல்லா ஸ்டாஃபும் இருக்காங்க சார்.
நம்மளோட ஆர்எம் கம்பெனியோட நியூ எம்டி யாருன்னா நம்ம மது.
சூப்பர் சார், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை மது மேடம் எம்டின்னு. Super sir, வாழ்த்துக்கள் மேடம்.
super sir, வாழ்த்துக்கள் மேடம். என்ன சொல்றீங்க ரவி?
ஆமாம் மது, நீ தான் இந்த கம்பெனியோட எம்டி. இனிமேல் எல்லா பொறுப்பும் இங்கே இருக்க எல்லா ஸ்டாஃபும் இங்கே இருக்க எல்லாருக்குமே நீ தான் எம்டி. எங்களுக்கும் சேர்த்து தான், நீ மட்டும்தான் எம்டி.
நான் எதுக்கு எனக்கு புரியலையே.
ஆமாம், நீ தான் எம்டி மது.
என்கிட்ட சொல்லவே இல்லை, எனக்கு இது தெரியவே தெரியாது.
இந்த முடிவை யார் எடுத்தான்னு கேளு பார்ப்போம்.
யார் எடுத்தாண்ணா?
எல்லாம் ராஜு மீனா தான். ஆமாம் ஆமாம், ராஜு தான் மெயின், அப்புறம் உன் தங்கச்சி தான்.
வாழ்த்துக்கள் அண்ணி, சூப்பர் சூப்பர் அண்ணி.
ஐயோ அன்புமா,
சிரிக்கலாம்ல மேடம், இப்படி உம்முன்னு இருக்கீங்களே வந்ததுலேருந்து.
நான் என்னமோ நியூ எம்ப்ளாயி ஒருத்தவங்க வராங்க, அதான் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண கூப்பிட்ருக்கீங்கன்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் ரவி வேற ஏதோ சர்ப்ரைஸ் ஏதோ சொன்னார். சரி ஏதோ இருக்கும் மேபி அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் இப்படி நடக்கும் நான் நினைக்கவே இல்லை.
சரிங்க விடுங்க மது. என்னடி மீனா, நீ சொன்ன மாதிரி ஓகே தானே?
ஓகே தானே புருஷா?
வியூடி
இல்லை வீட்டோட புருஷா. நீ இது வீடு கிடையாது, கம்பெனியா பார்த்துக்கோங்க. இல்லை அன்புமா, சும்மாவே.
sir, super sir. Madhu madam நீங்கள் போடுவீங்க நாங்கள் நினச்சி பார்க்கல. அரவிந்த், நான் உங்களை போடுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ?
ஆமாம் சார், அவன் வேற, இவன்லாம் போட்டா அவ்வளோதே சார்.
சரி சரிப்பா, எல்லாருக்கும் ட்ரீட் உண்டு. நம்ம கம்பெனிலே இன்னைக்கு ஃபுட்டு ஓகே. இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அதனால உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எதுனாலும் பண்ணலாம். இன்னைக்கு ஃபுல்லாக உங்களோட ஃப்ரீடம் தான். நாளைக்கு இருந்து கம்பெனி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஒர்க் ஆகும், ரன் ஆகுன்றதை எல்லாமே மது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. என்னென்ன ப்ராஜெக்ட் பாதியில் இருக்கோ இல்லை நியூவாக பண்ணணுமோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்களுக்கு மது சொல்லுவாங்க. இனிமேல் இங்கே என்ன நடந்தாலும் எதுக்குனாலும் மது தான் பொறுப்பு, மது கிட்ட தான் எல்லாரும் கேட்கணும், யாராக இருந்தாலுமே. நாங்கள் இந்த கம்பெனிக்கு எப்பயாவது ஒரு ஒன்ஸ் தான் வருவோம். ஏன்னா நாங்கள் வந்து இன்னொரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இப்போ நியூ ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நாங்கள் 3 பேர் சேர்ந்து. அதனால எங்களோட இன்வால்மெண்ட் இதில் இருக்காது. எதுனாலும் மது கிட்ட கேட்கலாம். மது இல்லாத இடத்துல அன்பு கிட்டையும் மீனா கிட்டையும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்க சார்.
சார்.
எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்கு.
இன்னெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது மது, இன்னெல்லாம் அப்படி பேசிட்டு இருக்கக்கூடாது மது. நீ தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. ப்ராஜெக்ட் சம்மந்தமா என்ன என்ன ஒரு இதுனாலும் கேட்கலாம், டவுட்னாலும் எங்கனாலும் நீ தான் போகணும், நீ தான் பார்க்கணும். ஏன்னா இந்த கம்பெனியோட எம்டி நீ, எம்டியோட பொசிஷன்ல இருக்க, அதனால அதோட வேல்யூ புரிஞ்சு நீ தான் நடந்துக்கணும்.
ஆ ஆ சரிங்க ரவி.
அது மேடம் ஓகே தானே? சரி சரி, இப்போ எல்லாரும் அவங்களோட என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். இல்லை லீவ் எடுத்துகிட்டு போகணுன்னாலும் போகலாம். இன்னைக்கு ஆஃப் டே வரையும் தான். ஓகே? ஆ ஓகேங்க sir. All of you go to your place. ஆ ஓகேங்க சார்.
Okay sir.
எதுக்காண்டி இந்த ஆஃப் டே லீவ்னா, யாழினிக்கு பேபி பிறந்திருக்கு, எல்லாரும் பார்க்க போகணும் வில்லிங்னஸ் இருக்கும். அதனால நீங்கள் ஆஃப் டே லீவ் எடுப்பீங்க, பர்மிஷன் கேட்பீங்க, அதனால ஆஃப் டே லீவ். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு தான் நியூ எம்டி மாறி இருக்காங்க, அதனால இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம். லஞ்ச் முடிச்சுட்டு எல்லாரும் போகலாம் வீட்டுக்கு. இப்போ போகணும் எமர்ஜென்சினா போகலாம், ஆனால் லஞ்ச் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்க. அதுதான் எங்களோட இது.
ஓகேங்க Thank you.
Ah okay டீனா. நீங்கள் சார், நாங்கள் எங்கள் பிளேஸ் போகிறோம். என்ன தங்கச்சிமா? Sorry sorry, MD madam.
அண்ணா நீங்களுமா? அண்ணா சும்மா இருங்கண்ணா, எனக்கே அது அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வர முடியல.
அக்கா ஓகே தானே? கங்க்ராச்சுலேஷன்.
இதானடி இந்த முடிவெடுத்த, உனக்கு இருக்கு நில்லு.
ஸோ அண்ணி ஹாப்பியாக இருங்க. எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரில எனக்கு.
ரவி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே வீட்டில் இருக்கும்போது கூட நீங்கள்.
நாங்கள் தான் அவங்ககிட்ட சொன்னோம் சர்ப்ரைஸாக இருக்கணும்னு.
ஹலோ ஹலோ, நீங்களாம் பேசாதீங்க ராஜு. நீங்கள் தான் அந்த முடிவுக்கு மெயின் காரணம்னு சொன்னாங்க, அதான் பேசாதீங்கப்பா.
நீங்கள் எதுவும் பேச மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே திரும்பி என் பொண்டாட்டி சைட் அடிச்சிட்டு இருக்கேன்.
சரியான இருக்கீங்க புருஷனும் பொண்டாட்டியும்.
ஆமாம், அப்படி தான் இருக்கணும்.
யாழினிக்கு பேபி பிறந்துச்சு, ட்வின்ஸ் பேபி. அதான் ஒரு பையன் ஒரு பொண்ணு. அன்பக்கா ஃபோன் பண்ணாங்க.
நான் நேற்று தான் பேசினேன் அவகிட்ட, காலையில் கூட பேசினேன், ஒன்றும் சொல்லலையே.
அதுக்கப்புறம் தான் பெயின் ஸ்டார்ட் ஆகிருக்கும் போல, அதான் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. பேபி பிறந்துச்சு நார்மல் போல.
அப்படியா? நாமளும் போய் பார்க்கலாம். வாங்க வாங்க. எனக்கும் பார்க்கணும் போல தோணுது. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கே அப்படி சொல்லும்போது எங்களுக்கு எப்போ பேபி வரும் அதை மாதிரி கேட்டுட்டு இருந்தோம் நானும் அதுவும்.
மீனா மீனா.
ம் சொல்லுங்க.
அப்பனா உனக்கு பேபினா ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், பேபினா யாருக்கு பிடிக்காம இருக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
இன்னைக்கு ஈவினிங் ரெடி பண்ணிடுவோம்.
ம்.
சரி சரி, அப்பனா இன்னைக்கு பூ வாங்கிட்டு வரேன்.
பூவும் அப்புறம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாதான்.
கேட்குறதோட எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க.
சரி சரி சரி, போலாமா?
Good morning sir.
ஆ வாங்க வாங்க அனாமிகா.
என்ன இவனுங்க எல்லாம் சிரிச்சிட்டு உட்காந்துருக்காங்களே.
வந்துட்டாடா வந்துட்டா வில்லி.
Hi Ravi, good morning.
என்ன இவ தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? Hello, mind your words, call me sir in Ravi.
Ravi என்னோட ஃப்ரெண்டு, நான் அப்படி கூப்பிட்றேன், உங்களுக்கு என்ன?
ஏய், கூப்பிடக்கூடாதுன்னா கூப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
அப்படிதான் கூப்பிடுவேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் கேட்காம போய்க்கலாம். அதான் சொல்கிறாங்க சார்னு கூப்பிடுன்னு. அறிவில்லை வளர்ந்துருக்கையில் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் ஒருத்தவங்க நம்மளை மரியாதை கொடுத்து பேசுன்னு சொன்னால் அந்த இடத்துல மரியாதை கொடுத்து தான் நீ பேசணும். அதை விட்டு போட்டு ரவின்னு தான் கூப்பிடுவேன் அப்படி இப்படின்னு நீ சொல்கிறது அர்த்தம் கிடையாது. ஹே நீ யார் என்ன அடிக்கிறதுக்கு?
ஹலோ மேடம், அவன் தான் அவ தான் என்னோட தங்கச்சி, ரவியோட ஒய்ஃப் அவ. அதனால அவளுக்கு தான் ரவி ஏதாவது பேசினா வலிக்கும். அவ தான் ரிட்டர்ன் கொடுப்பா உனக்கு.
இந்த பட்டிக்காடா ரவிக்கு இதில் அவன் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டான். ஈஸியாக அவளை துரத்திடலாம். ஒரு தடவை மறுபடியும் ரவி அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்த செகுல்லதே விட்டு இன்னொரு அடி அடித்தேன் பல்லே தெரிச்சு போயிடும். சி கேவலம், இவளாம் அடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு என் நிலமை. இதனாலேயே அவளுக்கு இருக்கு. ம் ஓகே, சாரி ரவி சார். இன்னும் இப்படி தான் கூப்பிட்றேன் சார்னு. அதை விட்டு போட்டு எங்கேயாவது ரவி அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருந்தேன் மவளே குறவழி பிடிச்சேன் செத்து போயிடுவேன். சி இவெல்லாம் மிரட்டுற அளவுக்கு நான் ஆயிட்டேனா? இருங்கடா, உங்கள் எல்லாருக்கும் இருக்கு.
சூப்பர் அண்ணி, சூப்பராக பேசுறீங்க. இப்படிதான் நீ பேசணும். சூப்பர், அடி வாங்கிட்டாங்க.
இவளுக்கும் இருக்கு. சப்போர்ட்டா பண்ணுற நீ சப்போர்ட்டு இருக்குடி.
ஆ மது இங்கே பாரு.
ஆ சொல்லுங்க ரவி.
அவங்க தான் நம்ம கம்பெனியில் சேர்ந்த நியூ எம்ப்ளாயி.
ஓ, அவ இவதானா?
ஆமாம் மது மாம், இவ தான். ஆமாம், இந்த கம்பெனியோட எம்டி மது தான்.
இவளா எம்டி இந்த கம்பெனிக்கு? ரவி சார் தானே எம்டியாக இருந்தாங்க, புதுசாக இவங்கள சொல்லிட்டு இருக்கீங்க.
ஹலோ, இன்னைக்கு தான் நியூவாக போட்டிருக்காங்க. இனிமேல் இந்த கம்பெனியோட எம்டி ரவி மது. ஓகே?
புள்ள பூச்சிலாம் பேசுகிற அளவுக்கு இருக்காளே நான், புரிஞ்சுதா? இனிமேல் தான் நான் தான் எம்டி. இன்னும் நீ ரவி, அப்புறம் ராஜு, அப்புறம் எங்கள் அண்ணா, இவங்க 3 பேர்கிட்டயும் நீ பேசக்கூடாது. அப்படியே மீறி ஏதாவது பேசி ஏதாவது பண்ண எனக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவளை, அப்புறம்தான் உனக்கு அன்னைக்கு தான் லாஸ்ட் நாள். சரி, இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் இந்த கம்பெனிக்குலாம் அலோடு கிடையாது. ஒன்று சாரி இல்லைன்னா சுடி அந்த மாதிரி போட்டுறணும். இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுக்கு இது இடம் கிடையாது. ஓகே? ம் ஓகே.
சரி சரி விடு மது, அவளுக்கு அதெல்லாம் புரியும் வா. ஆ இன்னொன்று, இன்னைக்கு ஹாஃப் டே வரையும் தான் ஒர்க்கு, அதுக்கப்புறம் ஹாஃப் டே லீவ் தான். நாளைக்கு இருந்து எப்பயும் போல் ஸ்டார்ட் ஆகும். ஓகே?
ஆ சரிங்க சார். ஆ ஓகே, நாளைக்கு இருந்து உங்களுக்கு ஒர்க்கு, அதனால் நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு போகலாம். ஆ ஓகே.
ஏய், ஜெஹானோட பாப்பா பார்க்க போலாம் வாங்க.
என்ன அந்த ஜெகன் குழந்தை பிறந்துச்சா? நான் அவனை வச்சு ஆடுற ஆட்டத்தை எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு, பார்ப்போம்.
சரி வாங்க எல்லாரும் போகலாம்.
சரி, நீங்கள் எல்லோரும் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்.
சரி வாங்க எல்லாரும் நம்ம முன்னாடி போகலாம், அவன் பின்னாடி வரட்டும்.
ஹலோ ரவி, நீங்கள் இருங்க, எல்லோரும் போட்டோம்.
ஏன் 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 நான் மட்டும் எதுக்கு இருக்கணும்? நானும் அவங்க கூட போவேன், நீ இரு.
அதெல்லாம் முடியாது, உங்ககிட்ட பேசணும், வெயிட் பண்ணுங்க. அன்னைக்கு நீங்கள் எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருக்கீங்க? பார்க்க சகிக்கவே இல்லை, குரங்கு மாதிரி இருக்கீங்க, மாற்றுங்க.
குரங்கு மாதிரி இருக்கியானா? ஐயோ பார்க்க எப்பயுமே அப்படிதான் இருப்பியான், இன்னைக்கு ரொம்ப அப்படிதான் இருப்பியான்.
ஓ, எங்கள் அண்ணனை யாரும் கலாய்க்க தேவையில்ல. ஓகே, எங்கள் அண்ணன் எப்பவுமே அழகுதான். ஆமாம் ஆமாம், அவன் அழகுதான்.
அம்மா நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்க.
சரிங்கண்ணே.